வைப்போம்.
வணக்கம் நண்பர்களே, இன்று காலை தத்துவ நிகழ்ச்சி வழங்குபவர் சகல் மாஸ்கி பிகில் ஜான், சருகுவலைப்பட்டி. வேஷ்டில அழுக்கு ஓட்டலாம், ஆனா அழுக்குல வேஷ்டி ஓட்டக்கூடாது.
நிலா வானத்தில் தான் காயும், வத்தல் பூமியில் தான் காயும். வத்தல் வானத்தில் காயாது, நிலா பூமியில் காயவே காயாது.
அடடடடா, என்ன தத்துவம் என்ன தத்துவம். ஏண்டா இதான் உங்களுக்கு யாரா சொன்னது?
திப்பு சுல்தான்.
அவர் சொல்லவே இல்லையே.
நாளைக்கு வந்து சொல்லுவாரு.
வஜ்ரதந்தி வஜ்ரதந்தி வீகோ வஜ்ரதந்தி தந்தி.
அங்க பாருங்க, முத்தமா கோஷ்டி வருது.
குரங்கு கூட்டம் எல்லாம் மொத்தமா இருக்குடி. நம்ம திட்டத்துக்கு சரியான நேரம்.
தலைவா, நம்ம பார்ட்டி வந்தாச்சு. முத்தமா வந்துருச்சே, மொத்தமா வந்துருச்சே.
அது
பிச்சைக்கார கூட்டம் பாட்டு பாடுதுடி.
அவமான சொல்.
காசு போடுவோம் வாங்க.
அரசே, உடனே அவள் மானத்தை வாங்க சொல்.
சும்மா இருக்கியா?
புறப்படுங்கள் படையுடன். முத்தம்மா, உன் மனதில் நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்?
பாத்தியா என்ன அசால்ட்டா பாக்குறான்? எட்டு வீடு கட்டி அடிப்பேன்.
இருக்கிறதே வாடகை வீடு, அப்புறம் என்னடா எட்டு வீடுன்னு ரீல் சுத்துற?
நீ சொல்ற சும்மா விடுறேன்.
அண்ணே அண்ணே, என்னமோ நல்ல வாசனை இவங்க மேல அடிக்குது. முத்தம்மா, அது என்ன சந்தனமா?
ஆம், ஸ்பெஷல் பழனி சந்தனம். யாருக்குமே கிடைக்காதது எனக்கு மட்டும்தான் கிடைச்சது. இத பூசிக்கிட்டு கோவிலுக்கு வெளியில வந்ததுமே வழியில 100 ரூபாய் கீழே கிடைச்சது.
அண்ணே அண்ணே, அந்த சந்தனத்தை வாங்கி நாமளும் பூசி 5 பேர் இருக்கோம், 500 ரூபாய் எடுத்துக்கோம்னே.
நீ சும்மா இருடா.
உனக்கு வேணாட்டி விட்டுரு, நாங்க 4 பேரும் பூசி 400 ரூபாய் எடுத்துக்கிறோம்னே. முத்தமா முத்தமா
முத்தமா.
கமான் முத்தமா, 100 rupees.
எலி தானா வலையில விழுந்துருச்சுடி.
என்னது?
ஒண்ணு இல்ல, கொஞ்சம் குடுக்கறதா நிறைய குடுக்கறதான்னு கேட்டேன்.
இருக்கு 1000 ரூபாய் கிடைக்க முடியுதா?
நான் தான்டா முதல்ல கேட்டேன்.
அடி வாங்க போறீங்க.
சந்தனம் சந்தனம் வாசம் வரும், அதை பூசிக்கொண்டால் ரூபாய் 100 வரும்.
சந்தனம் சந்தனம் வாசம் வரும், அதை பூசிக்கொண்டோம் ரூபாய் 100 வரும். எங்கே அரசரை காணவில்லை? அதோ அரசே.
என்னடா தனியா உட்கார்ந்துட்டு இருக்க? நீ பூசிக்கலையா? சந்தனம் மணக்குதடா.
பூசுறது தடவுறதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி அவதிப்பட போறாங்கன்னு பாரு.
கைய புடுறா. டேய், சந்தனத்தை பூசிக்கிற, 500 ரூபாய் கிடைக்குது, செலவு பண்றோம்.
ஆஹா, சந்தனம் எப்படி மணக்குதடா. எனக்கு மட்டும் அந்த 100 ரூபாய் கிடைச்சா?
அந்த 100 ரூபாய வாங்கி முதல்ல டீ கடைக்காரன் கடன் அடைஞ்சிடணும்.
வாழ்க்கையிலேயே முத முதலா 100 ரூபாய் கிடைக்க போதுடா.
என்ன அரிக்குது?
அரிக்குது.
எக்கச்சக்கமா
அரிக்குது, சொரிஞ்சு விடுறா. டேய்
அடச்சி, எனக்கே சொரிய முடியல, அப்புறம் எப்பறம் உனக்கு சொரியுது?
ஐயோ ஐயோ, தலை காலு எல்லாம் ஐயோ.
வாழ்க்கையில் இப்படி அரிச்சதே இல்லையே எனக்கு.
யோ, உனக்கு அறிவு இருக்காயா? எவ்வளவு எதையாவது கொடுத்தா அது சந்தனமா சாணியான்னு கூட பார்க்காம பூசிக்கிறியா?
நான் மட்டுமா பூசிக்கிட்டேன்? அங்க எல்லா பயல்களும் பூசிக்கிட்டு பிராண்டிக்கிட்டு இருக்கானுங்க.
பிராண்டுவ பிராண்டுவ. சேலைய கட்டிக்கிட்டு கழுத வந்து நின்னா கூட பல்ல இழிச்சுக்கிட்டு பக்கத்துல போய் நின்னுடுவீங்களே.
உன் பக்கத்துல இருக்கிறப்ப அதை பத்தி நினைப்பேனே.
அப்ப என்ன கழுதாங்கிற?
கண்மணி கமான் சரசு, சாரி க்ளோஸ் அப்ல சொரிய.
சரியறேன் சரியறேன்.
இப்படி சொரியவன் தெரிஞ்சிருந்தா உடம்பு ஃபுல்லா பூசிருப்பனே.
ஆசைதான்.
சரசு,
வந்துட்டாரே, வந்துட்டாரே என் மாமையா.
யாரே? ஐயோ, அந்த பள்ளிவாழ மிசையா வயசான காலத்துல இருந்து எடஞ்சல் பண்ணுவானே.
இப்ப என்னையா சேருது?
என்ன பண்றது?
என்ன கேளு, எங்கேயாவது ஒளிஞ்சுக்கையா? யோ, ஒரு ஐடியா. பக்கத்து ரூம்ல குதிரை இருக்கு, அங்க போய் ஒளிஞ்சுக்கையா?
என்னது குதிரா?
நெல்லு குதிரையா? போயா, சீக்கிரம் போ. என்ன மாமா இந்த ஆள் எதுக்கு கூட்டியாந்தீங்க?
தாய் மாமா.
உன்னை பார்க்க வந்தேன்.
ஏய்
இல்ல இல்ல, உங்க வீட்டுல இருக்கிற குதிரை பார்க்க வந்தேன். என்னென்ன இது? நீங்க தான் உங்க வீட்டுல இருக்கிற குதிரை விற்க போறேன்னு சொல்லி கூட்டி வந்தீங்க.
ஏன் மாமா இந்த ஆள் எதுக்கு குதிரை பார்க்கணும்?
உபயோகப்படுத்த போற நான் பார்க்க கூடாதா?
என்ன மாமா சொல்றாப்ல?
சரசு,
நாம இவ்வளவு தூரம் கலாட்டா பண்ணியும் அவ அவங்க அப்பா கிட்ட பொய் சொல்லி ஏன் நம்மளை காப்பாத்தணும்?
அண்ணே, ஒரு பெண்ணின் மனதை ஆராய்ச்சி செய்யாதே, அதன் ஆழமும் தெரியாது, அர்த்தமும் புரியாது.
ஆமா, இவரு பெரிய பொம்பளை ஆராய்ச்சி நிபுணரு சொல்ல வந்துட்டாரு. வாயா முடியாடா.
கஸ்மாலா, இப்படி கத்துறிய, நான் என்ன செவிடுனா?
உங்ககிட்ட யாரா சொன்னா நாய?
நாயாவா? போடா பேய.
ஐயோ
தலைவரே, மக்கள் தொகையில ஒருத்தர் குறைச்சிட்டேன். அவ்வாரியோ
சும்மா இருக்க மாட்டீங்களே. அவ ஏன் நம்மளை காப்பாத்தணும்?
என்ன முத்தம்மா அங்க பிரதேசம் எல்லாம் பலமா இருக்கு, என்ன வேண்டுதல்?
அது அது அந்த ஆத்தாவுக்கே தெரியும்.
தம்பி, யார் பேருக்கு அர்ச்சனை?
அதுவும் அந்த ஆத்தாவுக்கே தெரியும்.
நீ எப்பயா வந்த?
வந்து ஒரு வாரம் ஆச்சு. நீ மட்டும் இப்ப வரலான்னு வச்சுக்க, கோணியிலே சாணி போட்டிருப்பேன்.
எப்பயா வேலையை பார்த்துட்டு எனக்கு நெல்லு குத்த நேரம் ஆச்சு.
வர வழியில உங்க மாமா ஹோட்டல்ல உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சுக்கிட்டு இருந்தா அதை பார்த்துக்கிட்டு பான்னு வாயை பொளந்துகிட்டு இருக்கான். வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். என்ன சார் நானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பேச மாட்டாயா? பேசு பேசு.
போடா டேய்.
இதுக்கு நீ பேசாமே இருந்திருக்கலாம். உன் வாயை மூடு, எல்லாம் நான் என் வாயிலே பாத்துக்கிறேன். இன்ப வெள்ளத்தில் ஓடோடி வந்த என்னை ஏமாற்று எண்ணாதே.
யோ, என்னையா அது உன்யா உன்யா நாய் மாதிரி?
உஞ்ஞான்னா சில்பான்ஸ், சில்பான்ஸ்னா தமிழ்ல கிஜ்ஜி.
சில்பான்சா? கிஜ்ஜா?
சரசு சரசு,
எவனோ வந்துட்டாயா? சீக்கிரம் ஒளிஞ்சுக்கய்யா.
உலக்கடி உலக்கடி உலக்கடி.
எப்படி?
ஐயோ சீக்கிரம் சீக்கிரம்.
அப்பா ஐயோ, எவனோ வந்துட்டான் விட்டால கிடையாது.
சரசே சரசே,
என்ன அது ஒலிம்பிக் வேற மாதிரி ஓடியாந்துருக்க?
பந்தத்தோட பஸ்ல வந்தா எவன் பஸ்ல ஏத்துறான், அதனாலதான் ஒடியாந்த. கிட்ட வா சரசு, ராத்திரி பூரா உன் கூட உட்கார்ந்து பேச வேண்டி இருக்குமேன்னு தீவிரமா தீவட்டியோட வந்துட்டேன். என்னுடைய ஐடியா எப்படி சொல்றியே தவிர சட்டை புட்டு கட்டிங்க.
ரொம்ப புத்திசாலிதான்.
என்ன சத்தா எங்க இருந்து வருது?
ஒண்ணு இல்ல, 3 நாளா ஜலதோஷம், அதான் ஆம்பளை குரல் மாதிரி மாறிடுச்சு.
ஐயோ, எல்லாமே மாறதுக்குள்ள சட்டு புட்டு கல்யாணம் பண்ணிக்கையே.
கல்யாணம் பண்ணிக்கிறதா உன்ன? ஐயோ மாமா வந்துட்டாரு, மாமா வந்துட்டாரு. இப்ப என்னையும் சேருது. ஐயோ
இந்த மூட்டை தான் ஒசரமா இருக்கு, இதுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டா
வேண்டாம், இதுக்குள்ள ஏற்கனவே இருக்கு.
என்ன?
நெல்லையா நெல்லு. என்ன செய்யறது இப்போ?
என்ன பண்றது?
யோ ஒரு ஐடியா, நீ இந்த நெல்லு மூட்டைய விற்க வந்ததாவும் நான் வாங்குறதாவும் பொய் சொல்லி சமாளிச்சுக்கலாம். எப்படி?
என்னது நெல்லு மூட்டை நிக்குது?
இல்ல மாமா, வெயிலுக்கு வெளியில காயப்பட்டனா சூட்டுக்கு நிமிந்துக்குச்சு.
டேய், நீ இங்க வந்த தீவட்டியோட வந்திருக்க, இங்க வந்து தீ குளிக்க போறியா?
அது வந்து ஒண்ணு இல்லைங்க, நான் வந்து நெல்லு சரசு விற்க வாங்க அடியை சொல்லுங்களேன்டி.
என்னது அடியவா?
இல்ல மாமா, இவரு நெல்லு மூட்டையை விற்க வந்தாரு, நான் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு ஒண்ணும் நெல்லு வாங்க தெரியாது, அப்படியே வாங்கினாலும் இந்த கோணி ஊசியால குத்தி பார்த்து தான் வாங்கணும்.
யப்பா, நான் இல்லைங்க, உங்க மச்சினிச்சி தான்.
என்ன விளையாடுறியா? மச்சினிச்சியா?
ஆமா,
இல்ல மாமா, 3 நாளா எனக்கு ஜலதோஷம், தொண்டையே மாதிரி ஆம்பளை குரல் மாதிரி வருது.
ஏன் சரசு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நம்ம வீட்டுலதான் எக்கச்சக்கமான நெல்லு மூட்டை இருக்க, அப்புறம் எதுக்கு இந்த நெல்லு மூட்டை?
அதானே, இத பாரியா, மாமா வேண்டாம்னு சொல்லிட்டார்ல, மூட்டை தூக்கிட்டு போ.
இத்த பெரிய மூட்டையை நான் எப்படிங்க தூக்கிட்டு போவேன்?
வரும்போது எப்படி தூக்கிட்டு வந்த?
நான் எங்க தூக்கிட்டு வந்தேன்? அது பாட்டுக்கு வீட்டுக்குள்ள நின்னுகிட்டு இருக்கு.
யோ ரொம்ப குழப்பாதையா, மூட்டையை தூக்கிட்டு போனா.
அடடா சண்டை போட்டுட்டு சீக்கிரம் தூக்குங்கய்யா.
அதுவும் சரிதான்.
நான் தான் நான் தான் நான் தான்.
உங்க மச்சினிச்சி தான் ஆம்பளை குரல்ல பேசுது.
ஏயா, நான் என்னமோ புரியாத மாதிரில நீ பேசிக்கிட்டு இருக்க, இது என்னமோ நெல்லு மூட்டை இல்லாத மாதிரியும் நான் என்னமோ ஏமாந்த மாதிரியும் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. நான் என்ன அவ்வளவு வெளிச்சவாயினா? ஐயோ, நெருப்ப கூடாது சொல்றாங்களே, ஐயோ.
நீயா?
ஐயோ பேய் பேய்,
கண்மணிகளா, ராணி முத்தம்மா நடந்துக்கிறது உங்களுக்கே நல்லா இருக்கா?
அத போய் என்கிட்ட ஏன் கேக்குற?
உங்ககிட்ட கேட்கல, உங்ககிட்ட கேட்கிறேன். நல்லா இருக்கம்மா?
வேணா முத்தம்மா கிட்ட போய் கேளு. அவகிட்ட பேச இவங்களுக்கு எங்கடி தைரியம் இருக்கு?
அவமான சொல்.
அதே கோவாதடா.
எங்களுக்கு தைரியம் இல்ல, எங்க ராமு வேணான்னுட்டான்.
அவ பாட்டுக்கு கல்லாட்டு இறுகிட்டு இருக்காளே, நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
எந்த பிரிவு வேணாலும் தாங்கிக்கலாம், ஆனா காதல் பிரிவை தாங்கிக்கவே முடியாது.
ஐயா பாட்டி யோசிக்குதே.
கன் பார்ட்டி.
ஆழாக்கு மாதிரி இருக்கா? என்ன சிட்டுக்கு தட்டி கூப்பிடுறா? ராமு கோசரம் ஒத்துக்கிறேன். என்ன சொல்லு?
இந்த சின்ன வயசுல எவ்வளவு தெளிவா இருக்க. ராமுக்கு முத்தமா எப்படியோ 4 வருஷம் கழிச்சு நீ எனக்கு அப்படியே. அது தங்கச்சின்னு சொன்னம்மா.
கொன்னுடுவேன்.
முத்தமாவும் மேலு போல இருக்கு. முத்தமா நில்லு முத்தமா, நான் சொல்றதை கேள. அந்த வில்லங்க வீரமுத்து இல்ல, நம்ம சரசுவை ஏதோ சொல்லிட்டானா, அதுக்கு அவ அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டு கோயில் மண்டபத்துல உயிருக்கு.
அனுப்பிடுறேன். காலையில 7 மணி கோயில் பக்கத்துல ஈர தலையோட நீல புடவை கட்டிட்டு.
சிவப்பு கலர் பார்டரா?
ஆமா.
பூ போட்ட ஜாக்கெட்டா?
ஆமா.
பின்கழுத்துல பெரிய மச்சமா?
வச்சிருந்தது.
ஐயா,
என்னடா
அது என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி.
எவகிட்டடா கதை விடுற? உன் பொண்டாட்டி செத்து தான் 9 வருஷம் ஆச்சே.
இல்லண்ணே, இது என் 3வது செட்டப்பு. ஐயா ஐயா ஐயா, ஆளாளுக்கு என் குடும்பத்தை பங்கு போட்டு என்ன ரோட்ல அனாதையா விட்டுடாதீங்க. தர்ம பிரபு, என்ன காப்பாத்துங்க பிரபு.
கவலைப்படாத, அத நான் பாத்துக்கிறேன்.
நிலைமைய நினைச்சா எனக்கும் சங்கடமா தான் இருக்கு. அவனுக்கு கல்யாணம் ஆகாம எனக்கு எப்படா கல்யாணம் ஆகுறது?
உனக்கு கல்யாணமா? யாரா அந்த ஊர்ல உனக்கு பொண்ணு கொடுப்பான்?
நான் ஏன்டா பொண்ணுக்காக வெளியூர் போகணும்? எனக்கு தான் சரசு இருக்காளே. சரசு சரசு.
She's for me.
நீ 1008 ஹிந்தியில பேசினாலும் அவளுக்கு தமிழ் தான் தெரியும். அதனால அவ ஏன் ஆளு?
நம்ம ஆளுடா.
ஏன் ஆளுன்னு சொல்லுடா.
ஓகே, ஏன் ஆளு?
அட ஏன்
ஏன் ஆளு? ஏன் ஆளு?
ஏன் ஆளுடா விடுடா, ஏன் ஆளு?
ஏன் ஆளு?
எதுக்காக சண்டை போட்டுக்கிறீங்க?
காதல் பிரச்சனை, லவ்.
வழக்கு என்ன?
எல்லாம் அப்பன் கதை தான்.
ரெண்டு பூனை ஒரு அப்பத்துக்கு சண்டை போடுதுங்க.
அப்ப எங்க இருக்கு, பூனை எங்க இருக்கு?
அப்ப அங்க இருக்கு, பூனை இங்க இருக்கு.
ஏன்டா அப்பம் பூனைன்னு சுத்தி வளைச்சிட்டு நேரடியா சொல்லிடுவோம். அண்ணே, நாங்க ரெண்டு பேரும் ஒரு பொண்ணை லவ் பண்றோம். அந்த பொண்ணு எங்க ரெண்டு பேரை யாரை காதலிக்கணும்னு சொல்லுங்க.
இவ்வளவுதானா? வாரத்துக்கு எத்தனை நாள்?
மொத்தம் 10 நாளுங்க.
இப்ப மாத்திட்டாங்க, 7 நாள். ஆமா, அந்த பொண்ணு யாரு, விலாசம் என்ன?
டோர் நம்பர் 34 64 74.
என்ன ஐயா போன் நம்பர் மாதிரி சொல்ற?
அப்பர் சாமி கோயில் தெரு.
பேரு சரசு.
அது என் குழந்தையா?
ஐயோ,
இந்த ராணி இப்ப என் கைக்குள்ள. வெற்றி எப்பயுமே என் பக்கம் தான்டா.
என்னண்ண அதுக்குள்ள ஆட்டத்தை முடிச்சிட்டீங்க?
ராஜாவோட ராணி சேர்ந்துருச்சுல்ல, அப்புறம் நான் ஜெயிக்காம வேற எவன்டா ஜெயிப்பா? டேய் ஜவ்வு, மலையோட மண்புழு மோதின கதை தெரியுமா?
தெரியாது என்ன.
நான் சொல்றேன் கேளு. அந்த முத்தம்மா அப்படி தாண்டா என்கிட்ட மோதுனா. அவ என்னமோ புத்திசாலி நினைச்சுக்கிட்டு எனக்கு விரிச்சாலே ஒரு வலை, அதுல அவளையே விழ வச்சான் பாரு. அதுதான்டா இந்த மைனர் மச்சக்கார.